சக்தி விநாயகனே சரணமையா தேவா, சங்கரன் திருக்குமாரா சரவண பவந்தமை, சங்கரன் திருக்குமாரா சரவண பவந்தமை, சக்தி விநாயகனே சரணமையா.
தேவாம் சரவண பவந்தமையா சரவண பவந்தமையா சக்தி விநாயகன் சரணமையா தேவா சங்கரன் திருக்குமாரா சரவண பவந்தமையா சக்தி விநாயகனே சரணமையா.
விநாயகனே சரணமையா சங்கர திருக்குமாரா பவனமையா சக்தி விநாயகனே
வந்த இடையிடத்தில்
ஆமா
வந்த இடையிடத்தில் வரமளிப்பாய், வந்த இடையிடத்தில் வரமளிப்பாய், வல்வினை கார்க்க வந்த வரமருள் கஜம், வல்வினை கார்க்க வந்த வரமருள் கஜமுகா.
தேவா வரமளிப்பா தேவா கஜமுகா வரமுக கஜமுகா சக்தி விநாயகன் சரணமையா தேவா சங்கரன் திருக்குமார சரவண பவந்தமையா சரணமையா.
விநாயகனே சரணமையா
எந்தன் குருநாதன்
ஆமா
எந்தன் குருநாதன் இயற்கை வலம்,
இயற்கை வளம்
வலம் பெறவே
எந்தன் குருநாதன் இயற்கை வலம், என்றுமே துணையிருந்து ஈசானே, என்றுமே துணையிருந்து ஈசானே.
இயற்கை வலம் பெறவே ஈசானே அருள் புரிவா ஈசானே அருள் புரிவா
சக்தி வீணா
விநாயகனே சரணமையா தேவா சங்கர
சங்கரன் திருக்குமாரா சரவண பவந்தமையா சக்தி விநாயகனே சரணமையா.
பவனமையா நாயகனே சரணமையா.
காளிதாசி இயற்றிய கவிதைகள் நான், காளிதாசி இயற்றிய கவிதைகள் நான், கருணை கடலே கணபரியே அருள், கருணை கடலே கணபரியே சக்தி விநாயகனே
நான் பாடு கவிதைகள் நான் பாடு அருள் தருவாய் கணபதியே அருள் புரிவாய்
சரணமையா தேவா திருக்குமாரா பவனமையா சக்தி விநாயகனே
தேவா சங்கரன் திருக்குமார சரவண பவந்தமையா சக்தி சரணமையா.
சக்தி விநாயகனே சரணமையா தேவா. சங்கரன் திருக்குமார் சரவண பவந்தமை சங்கரன் திருக்குமாரா சரவண பவந்தமை சக்தி விநாயகனே சரணமையா.
குமாரா சரவண பவனமையா சரவண பவனமையா ஆசதி விநாயகனே சரணமையா தேவ சங்கரந்திருக்குமார சரவண பவனமையா
நாயகனே சரணமையா தேவா. சரவண பவனமையா சக்தி விநாயகனே சரணமையா.
சரணமையா.
விட்டகுறை கரைகள் வாடு வெற்றி வேலவரை முன்னேடுவார். அன்னை உச்சினி மாகாளி ஆமையுட வாசலில் அக்காளும் தங்கையோ அக்காளும் தங்கையோ அட்டகாளி 8 பேரோ
அடே அக்காளு தங்கையுமா என் தாயான உஜ்ஜினி மகாளி
அவவாராளி காளியாக உச்சினி மாகாளி உனக்கு நல்ல விழுந்த சாடை வடகடலும் நீராடு தெற்கே நல்ல விழுந்த சாடு தென்கடலும் நீராடு மேற்கே நல்ல விழுந்த சாடு மேல் கடலும் நீராடு உச்சியில விழுந்த சாடு உச்சியில விழுந்த சாடு உலகமெல்லாம் சதுராடு.
உச்சியில விழுந்த உலகமெல்லாம் சதுராய்.
என் தாயாக விட்டவள் அம்மையானவள்
தாயான அம்மையானவள்
அக்காலங்கையான 8 பேர்களோ
அட்டகாலி 8 பேர்களும்
என் அம்மையானவள் உச்சினி மாகாளி
தாயான உச்சினி மாகாளி
அக்காலங்கையோடு பிறக்கின்ற போது
பிறக்கிற போது
முத்தாரம்மாள் முப்புடாரி உச்சினி மாகாளி
தாயான உச்சினி மாகாளி
மாரியம்மாள் காந்தாரி துர்க்கையானவள்,
கணக்கை துர்க்கையானவள்,
பத்ரகாளி மாரியம்மா என்று சொல்லக்கூடிய அக்காரங்க 8 பேர்.
அக்கா தங்க 8 பேர்களும்
எல்லா அம்பாளுக்குமே தனியாக பிறவி உண்டு இல்லையா?
எல்லா அம்மனுக்கும் தனித்தனியாக பிறவி உண்டு அல்லவா?
இந்த உச்சினி மாகாளி அம்மனுக்கு தனிப்பிறவி எப்படி?
தனி பிறவி எப்படி இருக்குமா?
அதாவது ஆண்டவன் பகவான் பார்வதி 2 பேர்களும்
2 பேர்களும்
கைலேங்கரி மாமலையிலே 2 பேர்களும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள்.
அப்படியே சந்தோஷமாக பேசிக்கொண்டு இருக்கும்போது
பகவான் பார்வதியை பார்த்து கேட்டார், பார்வதி, என்னுடைய வலதுகண் சூரியன்,
பார்வதி, இடது கண்ணு சந்திரன்,
சந்திரன், என் கண்களை மூடிவிட்டால் உலகம் இருண்டு விடும்னு சொன்னார்.
உலகமே இருள் ஓங்கி விடுமே என்றார்.
காலை எது, மாலை எது, பகல் எது, இரவு எது என்று தெரியாது.
பறவைகள் பறக்காது, ஆள்கள் லாந்தாது, அடிக்காது, அப்படியே இருள் ஓங்கி போயிரும்.
அலைகள் கடல் தூங்கி கொண்டே தான் இருக்கும். ஆமா, இரவேறு பகல் தெரியானார்.
ஆமா.
அப்ப பார்வதி கேட்டா, சிவனே,
சிவனை பார்த்து என்ன கேட்கிறாள்?
வானத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கும் சந்திரனுக்கும்
உங்க கண்களுக்கும்
உங்க கண்களுக்கு, உங்ககிட்ட இருக்க கண்களுக்கு என்ன இருக்கு அப்படி அர்த்தம்?
அப்படி என்ன அர்த்தம் இருக்கு சுவாமி?
இல்ல பார்வதி, என் கண்களையும் மூடிவிட்டால் சூரியனும் சந்திரனும் வரமாட்டான்
வரவே மாட்டான்.
அப்படின்னு பகவான் சொல்லிக்கிட்டே இருந்தார். பெருசா அவர் ஏற்கனவே அவரை பத்தி தன்னை புகழ்ந்துகிட்டே இருப்பாரு
தன்னை புகழ்ந்தே பேசுவாரு.
சிவபெருமான்.
ஆமா.
பார்வதி ஓடி போனா பின்னால கூடி சிவபெருமான் 2 கண்களையும் பொத்தினாள்.
பின்னால் கூடி போய் 2 கண்களையும் பொத்தினாள்.
பார்வதி என் கண்களை திறந்து விடு, திறந்து விடுன்னு சொன்னார் பகவான்.
அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அவ கண்களை திறக்கவே இல்லை.
திறக்க மாட்டேன் சாமி.
ஆமா, 2ல 1 இன்னைக்கு தெரியணும்ட்டா.
ஆமா. சந்திரன் யாரு, சூரியன் யாரு, உங்க கண்கள் யாரு அப்படின்னு எனக்கு தெரிய வேணும் சுவாமி.
நான் கண்களை திறக்க மாட்டேன் அப்படின்னுட்டாரு.
திறக்க மாட்டேன். ஆமா.
கண்களை திறக்க முடியாது என்று சொன்ன உடனே
சொன்ன உடனே
பார்வதி வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் இல்லையா?
ஆமா
சூரியனும் வரல, சந்திரனும் வரல, பகலும் தெரியல, இரவும் தெரியல,
ஆமா, பறவைகளும் பறக்கல,
பறவைகள் பறக்கலை, கடல் அலைகள் வீசவில்லை,
அடிக்கவில்லை,
ஆண்கள் மக்கள் வெளியே ஒருதருமே கிடையாது.
கண் விழிக்காம இருட்டுகளை தடுமாடுதாங்க.
பார்வதி என்னை சோரிக்காதே உமையவளே,
என் கண்களை திறந்து விடம்மா.
என் கண்களை திறந்தாதான் உலகமே உயிரில் அடைந்திருப்பது வெளிச்சமாக இருக்கும்.
அப்படியே வெளிச்சமாகவே தெரிகிறது.
திறக்க மாட்டேன்.
அது என்ன ஆகும்னு பார்ப்போம்.
பார்வதி பின்னால் நீதான் கட்ட விட போற.
பின்னால் நீ ரோசிப்பாய பார்வதி.
இல்லை, நான் கண்களை திறப்பது கிடையாது. 8 நாளா கண் திறக்கவே இல்லை.
8ஓடு 8 நாளா கண் திறக்கவே இல்லை பார்வதி.
பகவான் பார்த்தாரனுடைய உச்சி கண்ணை திறக்கிறார்.
தன்னுடைய உச்சி கண்ணை திறக்கிறார்.
அவர் உச்சி கண்ணை திறக்கும் போது திறக்கும் போது பகவானோ
உச்சி கண்ணை
திறக்கும் போது
பகவானோ
ஆங்காரே ஆசர்வமாக
திருவமாக
அவள் பிறக்கிறாளே. ஆண்டவன் கையிலே
கையிலே
வாசலிலே
வாசலிலே
கண்ணில் தோன்றினாளே தோன்றினாளே ஒரு தாயவளோ
தோன்றினாளே தோன்றினாளே
உச்சி கண்ணை
தோன்றினாளே.
பெண்ணோ.
அவ வீரப்பல்ல விரிசடையா
ஏ விரிசடையா
அவளுக்கு வெற்றி கொண்டு
திருமுகமா
ஏ
விரிசடையா திருமுகமா
பார்வதி, நான் கண்களை திறக்க சொன்னேன் அல்லவா?
திரை திரை என்று சொன்னம் அல்லவா?
இந்த உலகமே இருண்டு கிடந்த உலகம் வெளிச்சமானது. என் தாயானவள் அங்கார சொரூபத்தில் நிற்கிறான்.
ஆகார துருவத்தோடு பிறந்திருக்கிறார்.
உச்சி கண்ணில் பிறந்தவளுக்கு ஆண்டவன் பகவான் பெயர் கொடுக்கிறார்.
ஆண்டவன் என்ன பெயர் கொடுக்கிறார்?
உச்சி கண்ணில் பிறந்ததினால் உச்சினி மாகாளி, அம்மை உச்சினி மாகாளி. ஆண்டவனார் கையிலே ஆடாளி போட்டுவாரா அலங்கார காளியாக உச்சி கண்ணில் தோன்றியவள் உச்சினி மாகாளி, உச்சினி மாகாளி. ஆடாளி ஓடுவாளா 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 ஆண்டவனார் கையிலே
போடுவாளா.
ஆண்டவனார் கையிலே உச்சினி மாகாளி பட்டணத்தில்
பட்டணத்திலே
விக்கிரமாரி தன்பட்டியிலே எந்தாய் உச்சினி மாகாளி
தாயான உஜ்ஜினிமாக
வரங்களெல்லாம் வாங்கினாய் நம்மை உச்சினி மாகாளி.
மாகாளி
இருண்டு கிடந்த உலகமானரை வெளிச்சம் கொண்டவள் தாய் உச்சினி மாகாளி.
தாயான மாகாளி
திருப்பிரம்பும் திருநேரம் தின்றேயான அக்னி சட்டியோடு
அக்னி சட்டியோடு
ஆண்டவன் உச்சி நெறிப்பொழுதில் பிறந்தவள் அல்லவா.
பிறந்த அல்லவா.
அக்கினி ஒரியில் தோன்றியவள் நம்மை உச்சினி மாகாளி.
தாயான உச்சினி மாகாளி என்றாயே.
அவள் வாராள சுரங்கமும் பாவார நிலையும்
நிலையோ
வெந்த மறை கொண்ட வேல்விழியும்
வெளியோ
கள்ளமில்லாத மனசும் கபடமில்லாத நேர்த்தியும்
ஏன் தாயே உச்சினி மாகாளி
ஆண்டவன் சிவத்தனில் பிறந்தவளே
பிறந்தவளை என் தாயே.
சிவகையிலே ஆண்டவள் சிவ உடைமைகள் அணிந்தவள்
ஆமா
உச்சினி மாகாளி பட்டணமாகி
பட்டணமாகியானவள்
என் தாயார் அவள் ஆங்கார கோபத்துடன்
ஆகார துருவத்தோடு
வேடரிசி மலையிலே வந்து
ஓடியவள்
உணவறியாற்றாங்கரை வேடரிசி மலையில்
மலையிலே வந்தாயே.
ஆண்டவன் ஆரிகரை கண்டன் சிவனே என்று நான் வேள்வி வளர்ப்பேன் வைக்கிற மாரித்தன் பட்டியில்
பட்டி
காத்திருக்கிறேன் என்று என் தாய் உச்சினி மாகாளி.
ஏன் தாயே உச்சினி மாகாளி எனது தாயே.
அந்த வேடரிசி மலையறியில மலையறியில அவ மாரித்தன் பட்டியிலே
மலையாதியிலே ஏ மலையாதியிலே ஏ மலையாதியிலே வட்டியிலே
அந்த விக்கிரக மாறித்தன் பட்டியிலே எந்தாயானவள் வந்து
தாயானவள் வந்து
அம்மையான எந்தாய் உச்சினி மாகாளி
தாயான உஜ்ஜினி மாகாளி
அவ வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி இங்கு
வாராளையா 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 உச்சினி மாகாளி வாராளையா
ஆராளி ஹோட்டல் அவ தாமிரவர்ணி நரிக்கடலில்
வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி வாராளையா
தாமிரவர்ணி நரியும் விட்டு எந்தாயான உச்சினி மாகாளியே
ஏ உச்சினி மாகாளி வாராளையா
தீர்த்தமாடு அவ திருநீரு
வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி வாராளையா
கிரக கூட தலையில் வச்சு அவ வெள்ளி கூட உயர்த்தி கொண்டு
வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி வாராளையா
சூரங்குத்தி வாராளையா உச்சினி மாகாளி எங்கோ வாரா
வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி வாராளையா
அகேனியோடு அவ ஆர் கடந்து வாராளையா
வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி வாராளையா
வெங்கேரே அகட்டி கொண்டு அவ வீரன் நட போட்டு வாராளையா
வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி வாராளையா
நெல்லைய பேர் காந்தி மரியவனிரியுடன் பார்த்தல்
வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி வாராளையா
அக்கேனி தான் வளர்த்து அவ அம்மையுடைய வாசல்
வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி வாராளையா
சிவனுக்கு முன்னாலே அவ வாராளே சிறு குழந்தையாக
வாராளையா வாராளையா உச்சினி மாகாளி ஆடி வாரே
பூவாடே காரியவாயம் பொன்மகள் உச்சினி மாகாளியே
வாராளையா வாராளையா உச்சினி
வந்துட்டாளே அவ வந்துட்டாளே, இந்த நெல்லை மாநகரம் வந்துட்டாளே.
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி வாராளையோ.
இறங்கிட்டாளே இறங்கிட்டாளே, பாரதியார் தெருவுக்குள்ளே அவ இறங்கிட்டாளே.
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி வாராளையோ.
கோட்டை எட்டு காணமர அவ கோரை அவள் வந்துட்டாளே.
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி வாராளையோ.
அக்கேனியா சட்டியோடு இந்த ஆத்தாளு
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி வாராளையோ.
ஆராடி போட்டு வரா அவ ஆயிரங்கள் பானையோடு.
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி வந்தாளே.
கொலுவிருக்கு ஓடி வரா எங்கொலு உள்ளே தாயே
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி ஆடி வாராளே.
கொள்ளே வாராளே அவ பூச்செடி கையில் எது
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி ஆடி வாராளே.
கொள்ளே வந்துட்டாளே எம் பொண்ணியவாட்டி உச்சினி
மாகாளியே வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி ஆடி வாராளே.
ஆறுபடே கூட்டத்தோடு அம்மை அவள் இறங்கினாளே.
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி ஆடி வாராளே.
மலர்கோவி வரவேற்கே மாகாளி வாராளையா.
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி ஓடி வாராளே.
உன்பாதோ நோகாமே அவளை பூ போட்டு அழைத்து வாரா.
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி ஆடி வாராளே.
மாகாளி பாதம் மலையே மலர் தூவி அழைச்சு வாரா.
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி ஆடி வாராளே.
வந்துட்டாளே அவ வந்துட்டாளே, பாரதியார் தெரு வந்துட்டாளே.
வாராளையோ வாராளையோ உச்சினி மாகாளி ஆடி வாராளே.